வணக்கம். நிறைவடைந்த பல்வேறு திட்டப்பணிகளை மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிப்பதற்காக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று தமிழகம், குறிப்பாக திருச்சிக்கு வந்தடைந்திருக்கிறார். பிரதமரை சந்திப்பதற்காக ஓபிஎஸ் வந்து அனுமதி கேட்டிருந்தார். அவருக்கு வந்து சந்திப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிற நிலையில் இன்று ஓபிஎஸ் வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்க உள்ளார். பல்வேறு முக்கிய குறிப்புகள், பல்வேறு முக்கிய தகவல்கள் வந்து பிரதமரிடம் ஒப்படைப்பதற்காகவும் அவருடன் கலந்து பேசுவதற்காகவும் வாய்ப்பு கேட்டிருந்த நிலையில் பிரதமர் வந்து பிரதமருடைய அவரை சந்திக்கக்கூடிய வகையில் அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஓபிஎஸ் அவர்கள் சந்தித்து பேச உள்ளார். மோடி அவர்களை சந்தித்து பேசுவதற்கு என்ன காரணம், அப்படி என்ன மர்மமான விஷயங்கள் இருக்கிறது? இன் அதிமுகவில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ்க்கும் இடையிலான மிகப்பெரிய போராட்டங்களும் மிகப்பெரிய பிரச்சனைகளும் நிலவிக்கிட்டு இருக்கிற இந்த நிலையில இன்று பிரதமரை சந்திப்பதற்கு ஓபிஎஸ்க்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவர் வந்து பிரதமரிடம் என்ன பேசுவார் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களும் இன்று பேசப்பட இருக்கிறது. பிரதமரை இன்று ஓபிஎஸ் வந்து சந்திப்பதற்கு பல்வேறு காரணங்களும் அரசியல் வட்டாரத்தில் சொல்லப்படுகிறது. அதாவது அதிமுக வந்து பாஜகவில் இருந்து பிரிந்த பிறகு பாஜகவுக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லை, அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் எந்த உறவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜகவிலிருந்து வெளியே வந்த பிறகு இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திருச்சிக்கு வ வந்திருக்கக்கூடிய இந்த நிலையில அவரை சந்தித்து பேச என்ன பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டில் முதல் முறையாக தமிழகத்துக்கு வரக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இன்று ஓபிஎஸ் அவர்கள் சந்திக்கிறார். இப்போ இந்த மாதம், அதாவது ஜனவரி பத்தொன்பதாம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு விசாரணை இருக்கக்கூடிய ஒரு கேஸ் வந்து இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒரு விசாரணைக்கு வந்து அது தீர்ப்பு வழங்கப்பட இருக்கக்கூடிய நிலையில ஓபிஎஸ் வந்து பிரதமரை சந்திப்பது சந்திப்பது அது விஷயமாக இருக்குமா, அல்லது வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து ஆட்சியில் இருக்கிற பொழுது நான்கரை ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அந்த காலகட்டத்தில் பல ஊழல்கள் செஞ்சிருக்கிற அந்த குற்றங்கள் சம்பந்தமாக ஒரு கோப்புகள் வந்து பிரதமர் மோடி அவர்களிடம் ஓபிஎஸ் அவர்கள் ஒப்படைப்பார், அது சம்பந்தமாகத்தான் அவரை சந்திக்க உள்ளார் என்ற ஒரு பரபரப்பான ஒரு தகவலும் நிலவிக்கிட்டு இருக்கிறது. அப்படி ஒரு தகவலை வந்து அந்த மாதிரியான ஒரு தகவலை, அதாவது ஊழல் பட்டியல்கள், அதாவது எடப்பாடி பழனிசாமி செஞ்சிருக்கக்கூடிய ஊழல் பட்டி பட்டியல்கள் கணக்கிட்டு அது ஒரு மிகப்பெரிய நீண்ட பட்டியலாக நரேந்திர மோடி அவர்களிடம், பிரதமரிடம் ஒப்படைப்பார் என்று அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிற ஒரு அதிர்ச்சியான தகவலாக இருக்கிறது. இந்த அதிர்ச்சி தகவல் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு இடியாக விழும் என்று பேசப்படக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. காரணம் என்னன்னா, நீண்ட நாட்களாக எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ்க்கும் மிகப்பெரிய சண்டை. அதிமுகவில் இருந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து ஓபிஎஸ் வந்து விலக்கிய பிறகு கட்சி கொடி சின்னம் எதுவுமே பயன்படுத்தக்கூடாதுன்னு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை சக்தியாக தனித்துவமாக நிற்கணும் அப்படிங்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி வந்து ஓபிஎஸ் வந்து கட்சியிலிருந்து விலக்கி வச்சிருந்தாரு. அந்த நிலையில இப்போ இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்குற வகையில் இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் வந்து பிரதமரை சந்திக்கிறக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு நிலவிட்டு இருக்கிறது. அதாவது ஊழல் பட்டியல் அப்படின்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வந்து ஆட்சியில் இருக்கும்போது என்னென்ன துறையில் எந்தெந்த மாதிரியான ஊழலை செஞ்சிருக்கிறாரு அந்த பட்டியலெல்லாம் எனக்கு தெரியும், அந்த லிஸ்ட்டை வந்து நான் வந்து பிரதமரிடம் ஒப்படைப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து இருக்கும் அப்படின்னு கருதப்படுகிறது. அப்படி கொடுத்தா எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த மாதிரியான அதிர்வலைகளை உருவாகும், அவர் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்குள்ளாகக்கூடிய விஷயமா தான் இருக்கும். காரணம் என்னன்னா, பிரதமர் வந்து இன்னைக்கு வந்து திருச்சிக்கு வராரு, இவர் ஏன் போய் பார்க்குறாரு, நம்மளை பற்றி ஏதாவது போட்டு கொடுத்துருவாரா, நம்மளுடைய விஷயங்களெல்லாம் பிரதமர் மோடி கிட்ட சொல்லிடுவாரா அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களும் வந்து இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி மத்தியில் அவங்க வட்டாரத்தில் வந்து ஒரு அதிர்ச்சிக்குள்ளாகிற ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இன்னைக்கு வந்து பல்வேறு திட்டங்களை, நிறைவுற்ற பல்வேறு திட்டங்களை மக் நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிப்பதற்காக தொடங்கி வைப்பதற்காகவும் பல்வேறு விஷயங்களை வந்து நாட்டு மக்களின் செயல்பாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய பல்வேறு திட்டங்கள் நிறைவுற்ற அந்த திட்டங்களை நாட்டு மக்களுக்கு ஒப்படைக்கக்கூடிய அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை பங்கேற்று சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய பிரதமர் வந்து திருச்சி விமான நிலையத்தை வந்து அடைந்த பிறகு அவர் அவரை வரவேற்கிற வகையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் வந்து சென்றிருக்கிறார். ஒருவேளை வந்து ஓபிஎஸ் வந்து மோடியுடன் இணைந்து, அதாவது பாஜகவுடன் இணைந்து பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டு பேசப்படும் என்று கருதப்படுகிறது. அதே வேளையில் பாஜகவினுடைய இணக்கமாக இருந்து அரசியல் நகர்வுகள் அது மாதிரியா இருக்குமா, இல்லை அதிமுகவினுடைய பிஜேபியிலிருந்து அதிமுக பிளவுபட்டு வெளியே வந்து பிரிந்து வந்த பிறகு மீண்டும் வந்து அதிமுகவை தன் பக்கம் தன் வசம் இழுக்கணும், தன் வசத்தை கொண்டு வரணும், அதிமுக வந்து நம்மளிடம் கொண்டு வந்து நம்ம வந்து பாஜகனுடைய உதவியால் அதிமுக வந்து கைப்பற்றணும் அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கை முன் ஏற்பாடாக இருக்குமா, ஒரு சூட்சகமாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பேசப்படுது. எடப்பாடி பழனிசாமி வந்து இதற்காக எப்படி அடுத்த கட்ட நகர்வுகளை அரசியல் நகர்வுகளை கொண்டு போவார், மோடியை சந்தித்த பிறகு ஓ பன்னீர்செல்வம் வந்து என்ன மாதிரியான ரியாக்ஷன் இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு மத்தியானம் தெரிஞ்சிடும். காரணம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் நம்ம வந்து அதிகாரத்தில் அதிகா அதிகாரத்திலையும் பொருளாதாரத்திலும் நம்ம வந்து மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கிறோம், நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் வந்து ஒவ்வொரு நேரத்திலையும், அதாவது சட்ட சிக்கல்கள் நேரத்திலையும் சரி, ஒவ்வொரு கேஸ் விஷயத்திலையும் சரி, ஒவ்வொரு விஷயத்திலையும் நீதிமன்ற வழக்குகள்ல இருந்து தனக்கு சாதகமாகவே ஒரு தீர்ப்புகள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துகிட்டே இருக்கும். ஓபிஎஸ்க்கு வந்து மிகப்பெரிய பின்னடைவு இருந்துகிட்டே இருக்கிற இந்த சூழல்ல இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஓபிஎஸ் வந்து சந்திக்கிறது மிகவும் அதிர்ச்சிக்குள்ளான விஷயமாகத்தான் எடப்பாடிக்கு இன்னைக்கு இருக்கும். காரணம் என்னன்னா, அவர் என்னென்ன விஷயங்களை நம்மளை பத்தி சொல்லிடுவார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அச்ச உணர்வும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுது. பார்ப்போம். இன்று ஓபிஎஸ் வந்து எடப்பாடி ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நரேந்திர மோடி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்த பிறகு அவருடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கும், அவர் அடுத்த கட்டத்துக்கு அரசியல் நகர்வுகள், ஒருவேளை வந்து அதிமுக வந்து தன் வ தன் வசம் இழுக்கணும், தன் தன் கட்டுப்பாட்டுக்குள் மீண்டும் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கத்தோடு இன்னைக்கு பிரதமரை சந்தித்திருக்கிறாரா? இன்று அதாவது ஜ ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி, இம்மாதம் பத்தொன்பதாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் வரக்கூடிய ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்கு சம்பந்தமாக அவரை சந்திக்க போயிருப்பாரா? இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் பட்டியலை லிஸ்ட் போட்டு அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அவர்களுடைய ஊழல் பட்ட ஊழல் பட்டியல்களை வந்து பிரதமரிடம் ஒப்படைப்பதற்காக போயிருப்பாரா அப்படிங்கிற பல்வேறு கோணங்களில் யோசிக்கப்பட வைக்கிறது. அரசியல் வட்டாரத்தில் இது பரபரப்பாக பேசப்படக்கூடிய இன்றைய செய்தி. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. நரேந்திர மோடி அவர்களை ஓபிஎஸ் சந்தித்த பிறகு அடுத்த கட்டமான ஓபிஎஸ் உடைய ரியாக்ஷன், அவருடைய பதில் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம். அதே வேளையில எடப்பாடி பழனிசாமி அடுத்த அரசியல் நகர்வுகள் எப்படி இருக்கும், அவருக்கு பின்னடைவு இருக்குமா, இல்லை ஒரு அதிர்ச்சிக்குள்ளான அரசியல் நிலைப்பாடு இருக்குமா, ஓபிஎஸ் வந்து மீண்டும் தலை தூக்குவாரா, என்ன மாதிரியான அரசியல் நிலைப்பாடுகள் ரெண்டு பேருக்கும் இருக்குன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.